Google Pay நீங்கள் யூஸ் பண்ணுறீங்க அப்படின்னா மாதம் மாதம் தேவையில்லாமல் சம்டைம்ஸ் வந்து காசு போயிட்டு இருக்கும். ஸோ அந்த மாதிரி போகாமல் இருக்கணும் அப்படின்னா இதில் இருக்கக்கூடிய இந்த முக்கியமான ஒரு செட்டிங்ஸ் மட்டும் நீங்கள் தெரிஞ்சு வச்சுக்கோங்க. அப்படி தெரிஞ்சு வச்சுக்கிட்டீங்கன்னா கண்டிப்பாக தேவையில்லாமல் காசு வந்து உங்கள் மாதம் மாதம் உங்களோட மொபைல் ஃபோனில் போகாமல் தடுக்கப்படலாம். ஸோ இதுக்காக உங்களோட மொபைல் ஃபோனில் இருக்கக்கூடிய Google Pay ஆப்பை வந்து ஓப்பன் பண்ணிக்கோங்க. இதில் மேலே ரைட் சைடில் வந்து உங்களோட ஐக்கான் இருக்கும். ஸோ அதை வந்து கிளிக் பண்ணிட்டீங்கன்னா ஆப்ஷன்ஸ் வரும். அதை வந்து கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த பேஜ் வந்த உடனே அப்படியே கொஞ்சமாக ஸ்க்ரோல் டவுன் பண்ணுங்க. இதில் வந்து ஆட்டோ பே அப்படிங்கிற இந்த ஒரு ஆப்ஷன் இருக்கு பாருங்க. இந்த ஆட்டோ பே ஆப்ஷன் வந்து கிளிக் பண்ணிக்கோங்க. இதை கிளிக் பண்ணிட்டீங்கன்னா இதில் வந்து மூணு ஆப்ஷன் இருக்கும். லைவ், பெண்டிங், கம்ப்ளீட்டட் அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கும். இதில் வந்து இந்த லைவ் அப்படிங்கிறதுல இதில் எந்த ஒரு லிஸ்ட்டுமே இருக்கக்கூடாது. இந்த லைவ்னு இருக்கக்கூடிய இடத்துல ஏதாச்சும் நேம்ஸோ இல்லை ஏதாச்சும் அமௌண்ட் அதில் காமிச்சிட்டு இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக மந்த்லி மந்த்லி உங்களோட மொபைல் ஃபோனில் இருந்து ஆட்டோ பே மூலமாக உங்கள் அக்கௌண்ட்லேருந்து காசு போயிட்டு இருக்கு அப்படிங்கிறத நீங்கள் கன்ஃபார்ம் பண்ணிக்கலாம். ஸோ இதில் வந்து ஏதாச்சும் இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் அதை கிளிக் பண்ணிட்டு அதில் வந்து கேன்சல் அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கும். அந்த கேன்சல் அப்படிங்கிறத கொடுத்துட்டீங்க அப்படின்னா இந்த கம்ப்ளீட்டட் இருக்கு பாருங்க, இங்கே வந்து அது கேன்சல் அப்படிங்கிறது வந்துடும். இப்போ என்னோட மொபைல் ஃபோனில் இது எல்லாமே என்னோட Google Pay அக்கௌண்ட்ல இருந்து மந்த்லி மந்த்லி அமௌண்ட் போகிறதுக்காக இருந்த அமௌண்ட் தான். ஸோ இது எல்லாமே வந்து நான் வந்து கேன்சல் பண்ணியிருக்கேன். இது இதனால என்னோட மொபைல் ஃபோனில் என் அக்கௌண்ட்லேருந்து காசு போகாமல் தடுக்கப்பட்டிருக்கு. ஸோ இப்போ இதில் பெண்டிங் அப்படிங்கிற ஆப்ஷனும் இருக்கும். ஸோ இதில் இருக்கிறத பற்றி நீங்கள் கவலைப்பட தேவையில்லை. இந்த லைவ்ல இருக்கக்கூடியது கண்டிப்பாக இருக்க வேணாம். சப்போஸ் பெண்டிங்கில் ஒரு சிலது வந்து அமௌண்ட் எடுக்கிறதுக்காக பெண்டிங்கில் இருக்கும். ஸோ அந்த மாதிரி இருந்துச்சுன்னா கேன்சல் ஆப்ஷன் இருந்துச்சுன்னா கேன்சல் கொடுத்துருங்க. கேன்சல் ஆப்ஷன் இல்லைன்னா நீங்கள் விட்டுருங்க. இந்த லைவ்ல மட்டும் இல்லாமல் பார்த்துக்கோங்க. இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு பயனுள்ள தகவலாக இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஃப்ரெண்ட்ஸ்க்கு எல்லாருக்குமே ஷேர் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க.